வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இப்போ உள்ளூர் ஊடகம் மட்டும் இல்லைங்க, தேசிய ஊடகங்கள் முதற்கொண்டு இந்த கோவையில் நடந்த ஒரு பிளாஸ்ட் இருக்குல்ல, அதை பற்றி தான் ஃபுல்லாக விவாதிக்க ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல போலீஸார் விசாரிச்சுக்கிட்டு இருந்த இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுன்றது அப்படியே என்ஐஏக்கு பரிந்துரை பண்ற அளவு போயிருக்கு. நம்ம சிஎம்ஏ பரிந்துரை பண்ணியிருக்காப்புல. அப்பேற்பட்ட விஷயமா பூதாகாரமானது அது மாறி நிற்குது. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். நம்ம கோயம்புத்தூர் உக்கடம் கோட்டைமேடு பகுதியில ஈஸ்வரன் கோயில் ஒன்று இருக்கு. அந்த கோயிலுக்கு அருகில கடந்த இருபத்தி மூணாம் தேதி அதிகாலை நான்கு மணி அளவுக்கு ஒரு மாருதி கார் வந்து நிற்குது. அது திடீர்னு வெடித்து சிதறுது. இதுல முதற்கட்ட தகவலை வெளியே வந்தது பார்த்தீங்கன்னா, அது ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட். காருக்குள்ள இருந்த ஒரு சிலிண்டர் வெடிச்சிருச்சு. அதனாலதான் அந்த இடத்துல ஒரு அசாதாரண சூழல் ஏற்பட்டதா முதற்கட்ட தகவல் வெளியாச்சு. அந்த காருக்குள்ள பயணிச்ச ஒரு நபர் உயிரிழந்தார். ஆனா இந்த ஒரு விஷயம் ஆரம்பத்துல பெருசா பேசப்படல. வெறும் சிலிண்டர் வெடிச்சிருக்கு அவ்வளவுதானே, தீபாவளி நேரம் ஏதாவது நடந்திருக்கும் அப்படின்னு தான் எல்லாம் எளிதா கடந்து போயிட்டு இருந்தோம். ஆனா திடீர்னு என்ன நடக்குது, தமிழக லா அண்ட் ஆர்டர் டிஜிபி இருக்கார்லங்க சைலேந்திர பாபு அவர்கள், அவர் டைரக்டா ஸ்பாட்டு கிளம்பி போறாரு. நமக்கு ஒரு சந்தேகம், என்னடா இது சிலிண்டர் பிளாஸ்ட்னாங்க, ஆனா டிஜிபியே ஸ்பாட்டுக்கு போறாருன்னா இது சாதாரண விஷயமா தெரியலையேன்னு எல்லாம் குழம்ப ஆரம்பிச்சோம். அண்ட் இது பத்தாதுன்னு ஆறு தனிப்படைகள் முதற்கட்டமா அமைக்கப்படுது. ஒரு சிலிண்டர் வெடிச்சதுன்னு சொன்ன விஷயத்துக்காக ஆறு தனிப்படைன்னு முதற்கட்ட தகவலை வெளியே வந்துச்சு. அண்ட் அங்க போன டிஜிபி ரெண்டு நாட்களா அங்கேயே தங்க ஆரம்பிச்சிட்டார். அங்கேயே களத்துல இருந்து என்னென்ன ஃபர்தர் எஸ்கலேஷன் ஆயிட்டு இருக்குன்ற ஒவ்வொரு விஷயத்தையும், விசாரணை சம்பந்தமான ஒவ்வொரு விஷயத்தையும் அங்க இருந்தபடியே ஃபுல்லா கண்காணிக்க ஆரம்பிச்சாரு. ஸோ டிஜிபி டைரக்டா ஒரு கேஸ் சார்ந்து போறாருன்னா இது சத்தியமா சாதாரண விஷயம் இல்லைன்னு தெளிவா புரிஞ்சிடுச்சு. அதுவும் தனிப்படைகள் அந்தளவு அமைக்கப்படுதுன்னா அதுலேயே தெளிவாயிட்டும் இது சாதாரண விஷயம் இல்லைன்னு. இந்த சிலிண்டர் வெடிச்சது சம்பந்தமா இந்த தடயவியல் நிபுணர்கள் இருப்பாங்களே, அவங்க அந்த குறிப்பிட்ட ஸ்பாட்டுக்கே வந்து சோதனை மேற்கொள்றாங்க. அந்த நேரத்துல ஆணிகள் அங்கிருந்து கண்டுபிடிக்கப்படுது, இரும்பு குண்டுகள் இருக்குல்லங்க அதுவும் தென்படுது. ஸோ சந்தேகம் இன்னும் நம்மளுக்கு வலுக்க ஆரம்பிச்சது. அடுத்தபடியா இந்த இறந்து போன நபர்னு சொன்னல, அவரு யாருன்ற டேட்டாவும் வெளியே வந்துச்சு. இந்த ஸ்கிரீன்ல பாக்குறீங்களே, இவர் தான் அந்த நபர். மாருதி வண்டியில இருந்தாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த நபர். இவர் பேரு ஜமேஷா முபின், இருபத்தி ஒன்பது வயதுங்க. இவர் இந்த கோட்டைமேடு பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவர் தான். ஒரு படிச்ச நபர், இன்ஜினியரிங் கிராஜுவேட். இவர் இந்த பழைய பொருட்களை விற்பனை பண்ற ஒரு கடையை வேற நடத்திக்கிட்டு இருந்திருக்காப்ல. இவரோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனை ஃபுல்லா பண்ற வேலையை போலீஸ் ஆஃபீஷியல்ஸ் கையில் எடுத்திருந்தாங்க. அண்ட் ஊடகங்களும் யார் இந்த நபர்னு சொல்லி ஃபுல்லா பேக்ரவுண்டை வெரிஃபை பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை சார்ந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் முபீனோட வீட்டுல சோதனை நடத்தப்படுது. வெடிகுண்டு தயாரிப்பு பொருட்கள் உள்ள இருந்து கண்டெடுக்கப்படுது. எல்லாருக்குமே ஷாக்கு, என்னடா இது சின்ன விஷயம் நினைச்சா பெருசு பெருசா போயிட்டு இருக்குன்னு. அதுலயும் potassium chloride, aluminium nitrate, sulphur இது போல பொருட்கள் அங்கிருந்து கண்டெடுக்கப்பட்டதா தகவல் பெருசா கசிய ஆரம்பிச்சது.
அண்ட் இவரோட வீட்டு அருகில் இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குல்லங்க, இதை ஆய்வு பண்ண ஆரம்பிச்சாங்க போலீஸ் அஃபிஷியல்ஸ். அந்த ஆய்வுல பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது சனிக்கிழமை நைட்டு பதினொன்று இருபத்தஞ்சு மணி வாக்குல ஒரு வெள்ளை நிறத்துல மூட்டை ஒண்ணுத்த தூக்கிக்கிட்டு முபீனோட வீட்டுக்குள்ள இருந்து சிலர் வெளியே வர்றாங்க. அந்த காட்சிகள் அப்படியே அதுல தெளிவா பதிவாகி இருந்துச்சு. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த காட்சி தாங்க அது. முபீனோட வீடு, அங்கிருந்து ஒரு வெள்ளை நிறத்துல ஒரு மூட்டை ஒண்ணு இருக்கு. இத்தனை பேர் அதை சுமந்துட்டு வெளியே வர்றாங்க. அப்ப அது எவ்வளவு வெயிட்டா இருக்கும்ன்றது இங்கே நம்மளுக்கு பெரிய புரி தட்டுது. இந்த மூட்டைக்குள்ள அப்படி என்னதான் இருந்துச்சு, இதை சார்ந்த விசாரணையை போலீசார் ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா முபீன் கூட இருந்தவங்களா யார் யாரு, இவங்களை முதல்ல நம்ம கைது பண்ணா மட்டும்தான் உண்மை புலப்படும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் தேடுற வேலையை தனிப்படை போலீசார் ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐந்து பேரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. இந்த ஐந்து பேர்ல ரெண்டு பேர் உக்கடம் பகுதியவும் மிச்சம் இருக்க மூணு பேர் ஜிஎம் நகர் இருக்கல அந்த பகுதியை சேர்ந்தவங்க கண்டுபிடிக்கப்படுது. இந்த கண்டுபிடிப்பு மட்டும் கிடையாதுங்க, போட்டோஸும் வெளியாச்சு. இந்த கைது பண்ணப்பட்ட அஞ்சு பேர்ல முதல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா முகமது தல்கா இருபத்தி அஞ்சு வயசு, ரெண்டாவதா இருபத்தி மூணு வயதான முகமது அசாருதீன், மூணாவதா இருபத்தி ஏழு வயதான முகமது ரியாஸ், நாலாவதா ஃப்ராஸ் இஸ்மாயில், இவருக்கு வயசு இருபத்தி ஏழு, அண்ட் கடைசியா பாத்தீங்கன்னா முகமது நவாஸ் இஸ்மாயில் இருபத்தி ஆறு வயது நபர். இந்த ஐவர்ல முதல்ல இருக்க ரெண்டு பேர் இருக்காங்களே, இவங்க யாருன்னு சொல்லி ஊடகம் தரப்புலையா இருக்கட்டும் போலீஸ் தரப்புலையா இருக்கட்டும் ஃபுல்லா உண்மை தேடுற முயற்சி ஆரம்பிச்சாங்க. அப்ப வெளிவந்த தகவல்கள் இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. நைன்டீன் நைன்டி எயிட்டை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய சாத்தியம் இருக்கிற ஒரு விஷயம்ன்றது தள்ள தெளிவா புரிய வந்தது. எதுக்காக சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தல்கா இருக்கார்லங்க, முதல்ல காட்டின ஒரு பர்சன், இந்த தல்கா அப்படின்றவர் தடை செய்யப்பட்ட அல்வும்மா அப்படின்ற இயக்கம் ஒன்று இருக்குங்க. அந்த இயக்கத்தோட தலைவரான பாட்ஷான்ற நபரோட சகோதரர் ஒருத்தர் நவாப் கான். அந்த நவாப் கானோட மகன் தான் தல்கா அப்படின்றவர். இப்பேற்பட்ட ஒரு பகீர் தகவல் வெளியே கசிய ஆரம்பிச்சது. கோவை குண்டுவெடிப்பு இருக்குல்லங்க, அந்த வழக்குல சிக்கி இப்ப வரைக்கும் ஆயுள் கைதியா இருக்கவர் தான் நவாப் கான். அப்பேற்பட்டவரோட பையன் தான் இந்த தல்கா. இந்த அஞ்சு பேர் சொன்ன பாருங்க, அதுல முதல்ல இருக்கார் இருபத்தஞ்சு வயசு நபர் தல்கா. ஸோ இந்த ஒரு விஷயம் வெளியே வந்ததும் கோவை போலீசார் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழகமும் ஆடி போகுது. ஓ, எதுக்காக அந்த நபரோட பையன் இப்ப இந்த விஷயத்துல சந்தேகம்னு சொல்லிட்டு கைது பண்ணப்பட்டிருக்கணும், புரியலையே அப்படின்னு எல்லாருமே ஆடி போகணும். இவர் இந்த கேஸ்ல இன்வால்வ் பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வெளியே இருக்க தகவல் படி பாத்தீங்கன்னா, இந்த முபீன் இருக்கார்ல, அதான் அந்த வண்டிக்குள்ளே இறந்தாருன்னு சொன்ன பாருங்க, அந்த முபீனுக்கு வண்டி போனதுக்கு காரணமே இவர் தான் சொல்றாங்க. இப்போதைக்கு இந்த கார் கைமாற்றத்துக்கு இவர் தான் முக்கிய மூளையா செயல்பட்டதா இப்போதைக்கு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஓகே, இந்த அஞ்சு பேர்ல இந்த ஒரு நபரை பத்தி மட்டும் பார்த்துட்டோம். இது இன்னும் உறுதிப்படுத்தப்படல, ஓகேவா? வெளியே வந்திருக்க சோர்சஸை மட்டும் எடுத்து மக்கள்கிட்ட சொல்ற அவ்வளவுதான். இது கண்டிப்பா போலீசாரும் இமிடியட்டா உறுதிப்படுத்திடுவாங்க என்ன ஏதுன்னு. அதுக்கப்புறம் முழுமையான வீடியோ தொகுப்புல நம்ம பார்க்கலாம் மக்களே. இல்ல ரெண்டாவதா இருக்கார்ல முகமது அசாருதீன், இவர் யாரு என்ன அப்படின்ற தகவலை திரட்டுறப்ப இன்னும் ஷாக்கிங்கான பல ரிவியலேஷன் முன்வைக்கப்பட்டுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் உலகத்தையே உலுக்கி எடுத்திருந்துச்சு பாத்தீங்களா, இலங்கையில நடந்திருந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவங்கள். இந்த வழக்கு அடிப்படையில கைது செய்யப்பட்டவர் தான் முகமது அசாருதீன். இந்த அசாருதீனை கேரள சிறையில அடைச்சிருந்தாங்க. கேரள சிறையில அசார் இருக்கிறப்ப இவரை போய் சந்திச்சாரு முபின் அப்படின்னு இன்னொரு புதிய தகவல் வெளியே வந்திருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார் இது போல முபின் கிட்ட வந்தது காரணமே தல்கான்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் அசார் ஜெயிலில் இருக்கிறப்ப முபின் பார்த்ததா சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா விஷயம் பெருசா இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் நம்மளுக்கு வேண்டாம் மக்களே. இந்த கைது பண்ணப்பட்ட ஐந்து பேரையும் போலீசார் ரகசியமான ஒரு இடத்துல வச்சு விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பகிரங்கப்படுத்த முடியாதுங்க, அவங்க இருக்கிற இடத்த புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த விசாரணையில பார்த்தீங்கன்னா போலீசார் கேள்வி மேல கேள்வியா கேட்டு தொலைச்சி எடுத்திருக்காங்க. ஆனா சாதாரண விஷயம் இல்லைங்க, பெரிய விஷயம். ஸோ என்னென்ன அவங்க கேட்ட முக்கியமான கேள்விகள் பார்த்தீங்கன்னா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் மூட்டையை தூக்கிட்டு போற மாதிரி இருந்துச்சு. அந்த வெள்ளை நிற மூட்டைக்குள்ள அப்படி என்ன இருந்துச்சு? ஒருவேளை சதிச்செயல் ஏதாவதுக்கு நீங்க தயாராகிட்டு இருந்தீங்களா? உங்களை பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டு நீங்க ஏதாவது தாக்குதல் நடத்துறதுக்கு இங்க திட்டம் போட்டிருந்தீங்களா? அது இதுன்னு பல கேள்விகளை போலீசார் இன்வெஸ்டிகேஷன்ல கேட்டதாகவும் தகவல் கசிஞ்சிருக்கு. அண்ட் இந்த கைது பண்ணப்பட்ட ஐந்து பேர் இருக்காங்களே, இவங்க எல்லாரோட வீடுகள்லையும் சோதனை மேற்கொள்ளப்பட்டிருக்கு போலீசார் தரப்புல இருந்து. இந்த நேரத்துல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கு கிடைச்சிருக்க தகவல் அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த விசாரணை எப்ப ஒரு சில விஷயங்களை அவங்க வாய் திறந்து சொல்லியிருக்கிறதா நம்பப்படுது. அதன்படி பாத்தீங்கன்னா முபின் வந்து வீடு காலி பண்றதுக்கு முடிவு பண்ணியிருந்தாரு. அந்த நேரத்துல இந்த வீண் பொருட்கள் இருக்குல்ல, அதையெல்லாம் எடுக்கிறதுக்காக எங்களை ஹெல்ப் கூப்பிட்டு இருந்தாரு, அதுக்காக போயிருந்தோம். இதுல வேற எந்த ஹிடன் பிளேயுமே நாங்க ப்ளே பண்ணல, ஜஸ்ட் நாங்க இதுக்காக தான் போனோம் அப்படின்னு அவங்க சொன்னதா ஒரு தகவல் இப்ப கசிஞ்சிருக்கு. ஆக்சுவலா உறுதிப்படுத்தப்பட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான தகவல் அப்படின்றது அதிகாரப்பூர்வமா வெளியே வந்தா மட்டும்தான் புரியும். ஸோ பார்க்கலாம் இந்த கசிஞ்சிருக்க தகவல் இதுக்கப்புறம் போலீஸ் தரப்புல இருந்து எந்த உறுதிப்படுத்த போறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இன்னொரு புறம் என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த இறந்து போன முபின் இருக்காப்புல, இவரோட உடலை அவரோட மனைவி கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க போலீஸ் தரப்பு. ஒப்படைக்கப்பட்டதுக்கு பிறகுதான் ஒரு புதிய தலைவலியை அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்கு. என்னன்னா, இந்த ஜமாத் நிர்வாகி ஒருத்தர் சொல்லியிருக்காப்புல, இது போல நாங்க அமைதியை விரும்புறோம், சமுதாயத்துல நல்லிணக்கத்தை விரும்பிக்கிட்டு இருக்கோம், இதனால முபினோட உடம்ப நாங்க எங்க அடக்கம் செய்ய மாட்டோம். ஏன்னா அந்த நேரத்துல பல பேர் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப வரைக்கும் இது பயங்கரவாத தாக்குதலாம் தெரியல, அது மட்டும் கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா இந்த நபர் பயங்கரவாதியா சித்தரிக்கப்படுவார். அப்படி சித்தரிக்கப்பட்டார்னா எந்த ஒரு ஜமாத் நிர்வாகம் இவர் உடலை நல்லடக்கம் செய்ய அனுமதி கொடுக்குதோ அந்த ஜமாத் நிர்வாகமும் கேள்விக்குட்படுத்தப்படும். ஸோ இப்பேற்பட்ட தலைவலி இருக்கிறதுனால தான் இந்த நிர்வாகி இந்த விஷயத்த சொல்லியிருக்காராம். அண்ட் இந்த இறந்து போற நபர் முபின் எந்த ஒரு ஜமாத்லையும் உறுப்பினராக வேற இல்லை. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த உடம்பை அடக்கம் செய்யறதுக்கு அனுமதி கடிதம் கூட அவருக்காக கொடுக்கப்படலனும் ஜமாத் நிர்வாகி ஒருத்தன் விளக்கம் அளிச்சிருக்காப்ல. இவ்வளவு விஷயம் நடந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் தான் இந்த திப்பு சுல்தான் பள்ளிவாசல் இருக்குல்ல, கோயம்புத்தூர் பூ மார்க்கெட் கிட்ட, இங்க இருக்க மயானத்துல இவரோட உடலை புதைக்கிறதுக்கு மனிதாபிமான அடிப்படையில கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. போலீஸ் தரப்புல இருந்து இந்த விஷயம் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் இவரோட உடலை அந்த இடத்துல நல்லடக்கமே செஞ்சிருக்காங்க. ஒருத்தர் பயங்கரவாதி அப்படின்ற சந்தேகம் வந்துட்டாலே என்னென்ன நடக்குது பார்த்தீங்களா? ஓகே, nia அதிகாரிகள் கோவைக்கே வந்திருக்காங்க. நம்ப முடியுதா? நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, தேசிய புலனாய்வு அமைப்புன்னு சொல்லுவோம், அந்த அதிகாரிகள் இங்கே டைரக்டா வந்திருக்காங்க. வந்தவங்க இந்த கோவையில களத்துக்கே போயிட்டு இந்த ஃபீல்டு அப்சர்வேஷன் சொல்லுவாங்க, என்னென்னலாம் நடந்திருக்க சாத்தியக்கூறுகள் இருக்கு, அங்க இருக்கிற ஆதாரங்கள் என்னென்ன, இது எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. இதுதான் ஃபீல்டு அப்சர்வேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆக்சுவலா இந்த செகண்ட் வரைக்கும் போலீஸார் தான் முழுக்க முழுக்க இந்த வழக்கு விசாரணை கையில வச்சிருந்தாங்க. இந்த விஷயத்த கோவை கமிஷனர் இருக்கார்லங்க பாலகிருஷ்ணன் அவர்கள், அவரே உறுதியும் படுத்தி இருந்தாரு. ஆனா இப்ப என்னன்னா தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் தெளிவா ஒரு பரிந்துரையை முன் வச்சிருக்காரு. N I A இந்த வழக்கை விசாரிக்க நான் பரிந்துரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாத்தீங்களா எங்க ஆரம்பிச்சது? இப்ப சிஎம்ஏ ரெக்கமெண்ட் பண்ற அளவுக்கு போயிருக்கு, N I A அதிகாரிகள் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு. அவ்வளவு பெரிய விஷயமா மாறி நிக்குது. இதுக்கு மத்தியில தான் அந்த ஐந்து பேர் இருக்காங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டவங்க, அவங்க மேல UAPA Act பாஞ்சிருக்குங்க. அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த சட்ட விரோத செயல்பாடுகளை யாராவது முன்னெடுக்கிறாங்கன்னா அவங்கள ஆரம்பத்திலே களை எடுத்துடணும். அப்பேற்பட்ட விஷயத்தை முன்மொழியிறது தான் இந்த UAPA Act. அப்பேற்பட்ட ஆக்ட் தான் அவங்க மேல பாஞ்சிருக்கு. ஆக்சுவலா முதல்ல எஃப்ஐஆர் பதிவு பண்றப்ப வேற சில வழக்கு பிரிவுகள் தான் உள்ள மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த வழக்கோட விசாரணை நீண்டு போக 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 ஒவ்வொரு ரிவியலேஷனா வெளியே வர வர UAPA Act அப்படின்றது இங்க தவிர்க்க முடியாத ஒண்ணா மாறிடுச்சு மக்களே. இதையும் கோவை கமிஷன் பாலகிருஷ்ணன் அவர்களே தெளிவா சொல்லியிருந்தாங்க. முதல்ல சில சட்டப்பிரிவுகளை போட்டிருந்தோம், அதுக்கப்புறமா UAPA Act பாஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு. இந்த கைது பண்ணப்பட்ட அஞ்சு பேரும் கோர்ட்ல ஆஜர்படுத்தப்பட்டு பிற்பாடு கோவை மத்திய சிறையில அவங்க அடைக்கப்பட்டிருக்காங்க. ஓகே, இப்போ உங்க டவுட் ஒன்று வரலாம். அது என்னப்பா UAPA Act U A P A அவ்வளோ பெரிய சட்டமா இது, இதுல சிக்கிட்டு அவ்வளோ கஷ்டமான வெளியே வருது அப்படின்ற சந்தேகம் உங்க மனசுல வரும். அதுக்கான பதில் இப்போ கொடுக்குறேன். உண்மையிலேயே ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஆக்டுங்க இது. இந்திய இறையாண்மை ஒற்றுமை, இதுக்கு யாராவது குந்தகம் ஏற்பட முற்படுறாங்கன்னா கேள்வியே கிடையாது, உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும். அப்பேற்பட்ட சட்டம் தான் இது. கடுமையான வரைவுகள் இந்த சட்டத்துல உங்களால பார்க்க முடியும். இதுல ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா மற்ற கேஸ்ல ஜாமீன் கூட நீங்க அப்படி அப்படியே வாங்கிடலாம். ஆனா இந்த ஒரு வழக்கு பிரிவுல சிக்கி நீங்க உள்ள போயிட்டீங்கன்னா ஜாமீன் கிடைக்கிறது குதிரை கொம்பான விஷயம். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வாய்ப்பே கிடையாது. எஞ்சி இருக்க ஒரு சதவீதமே ரொம்ப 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 ரேர் தான். அப்ப யோசிச்சு பாத்துக்கங்க. நீதிமன்ற காவல் பார்த்தீங்கன்னா இந்த ஜுடிஷியல் கஸ்டடின்னு சொல்லுவோம். மற்ற வழக்கில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பதினான்கு நாட்கள் வருமா? ஆனா இந்த சட்டப்பிரிவை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா முப்பது நாட்கள் வரைக்கும் ஜுடிஷியல் கஸ்டடியில அவர் வைக்க முடியும். குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றதுக்கே நூற்றி எண்பது நாட்கள் வரைக்கும் இந்த விசாரணை அதிகாரிகளுக்கு அவகாசம் கொடுக்கப்படும். இது ஆக்சுவலா டபுள் மடங்கு. இந்த தொண்ணூறு நாட்கள் குற்றப்பத்திரிகைலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க மற்ற வழக்குகளை. ஆனா இந்த வழக்குல பாத்தீங்கன்னா நூற்றி எண்பது நாட்களுக்கும் கொடுப்பாங்க. இவ்வளவு விஷயங்கள் ஊப்பால இருக்கு. இந்த UAPA ஆக்டை பேஸ் பண்ணி பாத்தீங்கன்னா எந்த ஒரு இயக்கத்தையும் பயங்கரவாத இயக்கமா அறிவிக்க முடியும். அதுக்கான முகாந்திரம் இருக்கணும். அப்படி இருந்தா எந்த ஒரு இயக்கத்தையும் பயங்கரவாத இயக்கமா அறிவிக்கலாம். உறுப்பினர்கள் கூட பயங்கரவாதிகளை தான் கருதப்படுவாங்க. இப்ப திடீர்னு ஒரு இயக்கத்தை அரசு தடை பண்ணிடுச்சு வச்சுங்க, அதை பயங்கரவாத இயக்கம்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இயக்கத்துல இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் மெம்பர்ஸா இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே பயங்கரவாதிகளா பார்க்கப்படுவாங்க. புரியுதா வீரியம் என்னன்றது? அண்ட் உறுப்பினர்களுக்கு மட்டும் இந்த செக்கு கிடையாதுங்க. அந்த குறிப்பிட்ட தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கத்துக்கு யார் யாரெல்லாம் ஆதரவாளர்களா இருக்காங்களோ அவங்க, அண்ட் அந்த குறிப்பிட்ட இயக்கம் சார்ந்து ஆவணம் வச்சிருப்பாங்களா அவங்களாவும் இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ற அதிகாரம் விசாரணை அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த சட்டத்தின் ஊடா. ஆக்சுவலா இந்த UAPA ஆக்ட்ல பாத்தீங்கன்னா பல முறை திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த பயங்கரவாத செயல்களோட வீரியம் இருக்குல்ல, இதை சார்ந்து இந்த ஒவ்வொரு திருத்தமும் அமைஞ்சிருந்துச்சு. அதிலும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்குமே இந்த சட்டத்துல திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இவ்வளோ தூரம் நடந்திருக்கா? இதை சார்ந்து இப்ப கோவையில என்ன நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? கரெக்ட்.
அங்க உஷார் நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்குங்க. அறிவிக்கப்படாத ஒரு உஷார் நிலை. கோவையில முக்கிய பகுதிகளில் தீவிரமான கண்காணிப்பு இப்ப முழுக்க முழுக்க செயல்முறைப்படுத்தப்பட்டு இருக்கு. அண்ட் அதிவிரைவு படையினர் அங்க குவிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப கோவை மக்கள் கிட்ட கேட்டுக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே, அங்க இருக்கிற பாதுகாப்பு அதிகாரிகள் உங்ககிட்ட ஏதாவது குவாரி பண்றாங்கன்னா நீங்க பதில் சொல்லுங்க. உங்க வாகனங்களை சோதனை என்ன சொல்லி கேட்டாங்கன்னா அதுக்கு நான் யார் தெரியுமா அது இதுன்னு சொல்லி எதுவுமே வாய்ஜாலம் காட்டாம அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா எல்லாருமே இப்ப எந்த அளவு தீவிர கண்காணிப்புல இருக்கிறது நம்ம உயிரை பாதுகாக்கிறதுக்கு தான். இதை புரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம தமிழகத்துல மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதுல அரசியல் அப்படின்ற பார்வை கண்டிப்பா வெளிப்படும். அப்பேற்பட்ட பார்வை இந்த சம்பவத்துல வெளிப்பட்டிருக்கு. நிறைய பேரும் நிறைய கருத்துக்களை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல நாம யாருமே எதிர்பார்க்காத ஒருத்தவங்களும் தன் தரப்பு கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. அது கிட்டத்தட்ட அரசுக்கு எதிரான ஒரு கண்டனமாக பதிவு பண்ணியிருக்காங்க. ரீசெண்டா jayalalitha அவர்களோட மரண விசாரணை அறிக்கை ஒண்ணு வெளியாச்சுல, அதுல அந்த அறிக்கையை ஒட்டுமொத்தமா ஒருத்தவங்களை கை காமிச்சிட்டு இருந்துச்சு பாருங்க, சசிகலா அவர்களை. அவங்க தான் இப்போ ஒரு மிகப்பெரிய அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலா அவங்களுக்கு இது பெரிய தலைவலியா மாறும் இந்த அறிக்கை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இந்த கோவை சம்பவம் சம்பந்தமாகவும் அவங்க அறிக்கையை பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல என்னென்ன சொல்றாங்கன்னா, இந்த கோவை சம்பவத்தால பல பேருக்கு சந்தேகங்கள் எழுந்திருக்கு. இது தற்செயலா ஏற்பட்ட விபத்தா, அப்படி இல்லைன்னா ஏதாவது திட்டமிட்ட சதிச்செயலா, இதை தமிழக காவல்துறை தெளிவுபடுத்த வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இப்ப டவுட் வந்திருக்கலாம், எதுக்கு மற்ற தலைவர்கள் அறிக்கை எடுக்காம இவங்களோட அறிக்கையை எடுத்து நான் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றேன்னு சொல்லிட்டு. இதுல அவங்க சொல்லியிருக்க விஷயங்கள் இருக்குல்ல, அது பொதுவானதா இருக்கு. ஏன்னா இந்த சந்தேகங்கள் தமிழக மக்கள் மத்தியில இப்ப பெருசா எழுந்திருக்கு. ஏன்னா சிஎம்ஏ nia விசாரணைக்கு பரிந்துரைச்சிருக்காருன்னா சந்தேகம் எழதான் செய்யும். ஓகே, நம்ம மாநில பாதுகாப்புக்கு ஊறு ஏற்பட்டு விடக்கூடாது. jayalalitha அவர்கள் இரும்பு கரம் கொண்டு தமிழகத்தை எப்படி பாதுகாத்தாரோ அதே மாதிரி தமிழக அரசு அண்ட் இன்றைய ஆட்சியாளர்கள் இருக்காங்களே இவங்க செயல்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சொன்னது யாருன்னு பார்க்க வேண்டாம், சொன்ன விஷயம் இருக்குல்ல அது எந்த அளவு சரியானது இந்த சுச்சுவேஷன்ல அதை மட்டும் நம்ம பார்த்தா போதும். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் இப்போதைக்கு பதட்டப்படாம இருக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ ஒரு பெரிய தாக்குதல் முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்க மாதிரி தான் ஒரு பிம்பம் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா முதல்ல வெறும் சிலிண்டர் பிளாஸ்ட் நினைச்சு நம்ம கடந்து போனோம். ஆனா அதுக்கப்புறம் nia விசாரணை வரைக்கும் பரிந்துரைன்ற விஷயம் மேலே போனதுக்கு அப்புறம் தான் நாம இப்போ கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா இந்த நேரத்துல பதட்டம் வேணாம், நாம இப்போதைக்கு விழிப்புணர்வோடு இருந்தா போதும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது ஒருவேளை பயங்கரவாத சதிச்செயலா இருந்து முறியடிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா தமிழக காவல்துறைக்கு நம்மளோட நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். ஆனா இது ஒருவேளை சதிச்செயலாவே இருந்து தாக்குதல் இதுக்கப்புறம் நடக்க வாய்ப்பு இருக்கிறதா இருந்துச்சுன்னா அதை நடக்க விடாம தடுக்க வேண்டியதும் போலீசாரோட மிக பிரதான கடமை. இப்ப nia அதிகாரிகளை உள்ள இறங்கியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு புரியும் நம்புறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இலங்கையில நடந்த அந்த நிகழ்வுகளை நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம். அவ்வளோ கொடூரமானது. அந்த சர்ச்சில் முழுக்க சுவற்று பகுதிகளெல்லாம் ரத்தம் தெரிச்ச நிகழ்வு அது. அப்பேற்பட்ட நிகழ்வு தமிழகத்துல அரங்கேறிடவே கூடாது. ஆக்சுவலா உலகத்துல எங்கேயுமே அரங்கேறக்கூடாது. ஆனா இப்ப நம்ம இருக்கிற மாநிலம்ன்றனால தமிழகத்தை ஸ்பெசிஃபை பண்ணி சொல்ற அவ்வளவுதான். இன்னொரு இலங்கையா கோவை மட்டும் இல்ல, தமிழகமும் சரி இந்தியாவும் சரி மாறிடவே கூடாது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பயங்கரவாத முத்திரை ஒருத்தர் மேல விழுந்துச்சு அப்படின்னா அவர் இறந்த பிற்பாடும் மரியாதைன்ற ஒண்ணு துளி கூட கிடைக்காது அப்படின்றதுக்கு இந்த முபின் இருக்கார்ல, அவர் ஆகச்சிறந்த சான்று. ஏன்னா முபின் ஜமாத்துல உறுப்பினரே கிடையாது. நாங்க சமூக அமைதியை விரும்பிக்கிட்டு இருக்கோம் அது இதுன்னு சொல்லி அந்த பணத்தை அங்க புதைக்கிறதுக்கு முதல்ல முரண்பாடான விஷயம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மனிதாபிமான அடிப்படையில போலீஸ் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க தான் அந்த உடல் அடக்கமே செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதுக்காக தான் மக்களை சொல்றேன், இந்த அரசு மேல நம்பிக்கை இழந்தவங்க, இல்லைன்னா வேலை இல்லாமையே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கவங்க, நம்ம பசங்களே பல பேர் இருப்போம். இது போல இருக்கிற நேரத்தை சில தீய சக்திகள்லாம் பயங்கரமா பயன்படுத்திக்க ஆரம்பிக்கும். இது போல உனக்கு நம்பிக்கை இல்லையா, வா தாக்குதல் நடத்தலாம், உன்னை எதிர்த்த இந்த ஒரு ஊரை நீ எதுக்காக நல்லா வாழ வைக்கணும்னு ஆசைப்படுற, அவங்க உனக்கு எதுவுமே பண்ணல, வா எல்லாரையும் போட்டு தள்ளு, நான் உனக்கு ஐடியா தரேன் அது இதுன்னு பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா நம்மளை மாத்துறதுக்கும் பல சக்திகளை பொறுக்க இருந்துகிட்டு தான் இருக்கு. என்ன இது முதல்ல வெளிநாடுகள் அதிகமா இருந்துச்சு, ஆனா இப்ப இந்தியா முழுக்கவும் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறதா வேதனைக்குரிய உண்மையா இருக்கு. அப்படி யாராவது உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்றாங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மூணாவது விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பயங்கரவாதின்ற சந்தேகம் எழுந்தாலே உங்க பணத்துக்கு எந்த அளவு மரியாதை கிடைக்கும்ன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்பேற்பட்ட பிரெயின் வாஷ் மூமெண்ட்டை நீங்க சிக்காம இருப்பீங்க. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். எல்லா மதங்களும் மார்க்கமும் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை மட்டும்தான் போதிக்குது, அமைதியை போதிக்குது. எந்த மதமோ எந்த மார்க்கமோ எந்த இடத்துலையுமே நீ மொத்தம் உயிரை எடுன்னு போதிக்கிறதே இல்லை. அப்படி போதிச்சதுன்னா அது ஒரு நல்ல மார்க்கமே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப ஆனா கடவுளுக்கு செய்யற தொண்டுன்னு சொல்லிட்டு யாராவது மற்ற உயிரை எடுக்க முற்படுறானா அவன் மனுஷனே இல்லைங்க. எந்த கடவுளும் மன்னிக்காது. ஓகேவா? அதை முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. ஸோ யாராவது உங்க வீட்டை வந்து ட்ராப் பண்ண ஐடியா பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு நீங்க அவேரா இருங்க. அதனால இந்த ஒரு கண்டென்ட் எடுத்து இவ்வளவு தூரம் உங்ககிட்ட விளக்க வேண்டியதா இருக்கு மக்களே. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.